தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறார். புத்தாண்டு நிகழ்ச்சியாக நடைபெறும் தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என்பதுவே ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி ஒன்றை நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி ஏப்ரல் 18ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5:30 வரையிலும், 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நண்பகல் 12 முதல் மாலை 5:30 மணி வரையிலும் தலதா கண்காட்சி இவ்வாறு நடைபெற இருப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. 16 வருடங்களுக்கு பிறகு நாட்டின் பௌத்த மக்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மகாநாயக்க தேரர்களுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். தங்கள் வாழ்வில் எப்போதாவது ஒரு முறையாவது தலதா மாளிகையை வழிபட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பௌத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மத மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும் என்று எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதியினால் நம்பிக்கை தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்க இந்த நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டியதோடு புத்தாண்டு நிகழ்ச்சியாக நடைபெறும் தலதா கண்காட்சி நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்லும் என்றும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன். 10 நாட்கள் நடைபெறும் தலதா கண்காட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்ததோடு எந்தவித தடைகளோ அல்லது இடையூறுகளோ இல்லாமல் தலதா மாளிகையை வழிபடும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குவது அனைவரின் பொறுப்பாகும். இதற்காக அரசாங்கம் உச்ச பங்களிப்பையும் ஒத்துழைப்பையும் வழங்கும் என்று ஜனாதிபதியினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தலதா கண்காட்சி நடைபெறும் காலகட்டத்தில் கண்டிப்பதில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கவும் மாணவர்களின் கல்விக்காக வேறு நாட்களில் பாடசாலைகளை நடத்தவும் பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது தலதா மாளிகையை வழிபட வரும் பக்தர்களின் சுகாதார வசதிகள் மற்றும் கழிவு முகாமைத்துவம் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டதோடு அந்த காலகட்டத்தின் போக்குவரத்து திட்டத்தை செயற்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.